திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி ஆசியோடு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் போருக்கு செல்லும்போதே வாகைப்பு சூடிக்கொண்டு 16க்கும் மேற்பட்ட போர்களிலே வெற்றி பெறுவதற்கு வரம் கொடுத்த தெய்வம் காளாப்பிடாரி. அவர் திருநியமத்தில் 1008 லிங்கங்கள் வைத்து சைவத்திற்கு தொண்டு செய்ய வரம் கொடுத்த தெய்வம் காளாப்பிடாரி. ஓலைச்சுவடியில் இருந்த தமிழை கல்வெட்டிலே பதிவு செய்து தமிழ்தாய்க்கு முதல் முதலாக மெய்கீர்த்தி அமைப்பதற்கு வரம் கொடுத்த தெய்வம் காளாப்பிடாரி. இளம் வயதிலே வேலெடுத்த வேல்மாறன் என்று வேல் கொடுத்த தெய்வம் காளாப்பிடாரி. அந்த காளாப்பிடாரி திருக்கோயிலை வரலாற்று மீட்டுருவாக்கம் எனும் அடிப்படையில் பேரரசர் அமைத்து வணங்கிய காளாப்பிடாரி கோயிலை நாம் அனைவரும் இணைந்து மீண்டும் அத்திருக்கோயில் அமைப்போம், வரலாற்றை அடையாளப்படுத்துவோம். அனைவரும் வாருங்கள். நன்றி, வணக்கம்.